சந்தைக்கு வந்ததுல இன்னைக்கு நம்பர் ஒன் கிடா. நல்ல நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல டாப் குவாலிட்டியான சைஸ். இந்த கிடா என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
கிடா முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க, நம்ம முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரிங்க, முப்பதாயிரம் விலை. இதோட பல்லு எப்படிங்க?
ஆமாம், நாலு பல்லு. ஆமாம், நாலு பல்லு.
இது எப்படி என்ன யூஸுக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயில் கொடைக்காண்டிண்ணே, கோயில் கொடைக்காண்டி.
ஆட்டுக்காக, கோவிலுக்கா, எப்படிங்க? சரிங்க, சூப்பர் கடா. நல்ல ஒரு எந்த ஒரு ஒச்சமும் இல்லாம நல்ல ஒரு தெளிவா இருக்கு. நெட்டு, உயரம், கலரு, நல்ல மதிப்பு. என்னண்ணே எப்போ சந்தைக்கு வந்தீங்க நீங்க?
நான் காலையில் ஒரு ஏழு மணிக்கு வந்துட்டோம்.
சரிங்க சரிங்க. நல்ல ஒரு அழகான கடாய், கை வளர்ப்பு கடாயா மேய்ச்சல் கடாயான்னு தெரியல, நல்ல ஒரு தெளிவா இருக்கு. என்ன ஆ
முப்பது ரூபாய்க்கு கேட்டோம், அவங்க முப்பத்தி ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா குறைச்சி முப்பது ரூபா.
முப்பதாயிரம் மனசுக்கு பிடிச்சிருக்கானே. முப்பதாயிரம் ரூபாங்கிற ஒரு பெரிய அமௌண்ட்டு.
ஆமாம் ஆமாம், பிடிச்சி.
நல்ல மனசுக்கு பிடிச்ச கடாயா தான் அதுக்கு.
ஆமாம்,
நல்ல ஒரு முக லட்சணம். கோயிலுக்கு கொண்டு போனாலும் நல்ல ஒரு தோரணையா இருக்கும். எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
திருவள்ளிலேருந்து வந்துடும்.
திருநெல்வேலியில இருந்து. ஏன் மேலப்பாளைய சந்தை விட்டு நீங்க வந்தீங்க?
அங்கே கிடாயெல்லாம் சரியில்லை, கொஞ்சம் சின்னதாக இருக்கு.
அங்க கொஞ்சம் சின்னதா தான் இருக்கு. இது நல்லா தெளிவா இருக்கு, பிடிச்சாச்சு.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. நல்ல ஒரு அம்சம், சூப்பருங்க. ஆயாடு ரெண்டு குட்டியோட இருக்கு. ஆடு என்ன ரேட்டு சொல்றீங்கண்ணே?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்றோம்ண்ணே.
சரிங்க. ஆ எப்படி இருக்கு இன்னைக்கு ஆடு?
நல்லா வீட்
ஆடு பாத்தீங்கன்னாலே நல்ல ஒரு சரியான ஆடுண்ணே. அதாவது நெட்டு, உயரம், குவாலிட்டி குறைவே இல்லை. என்ன பல்லு?
பல்லு வந்து ஆறு பல்லு கடை சேர்ந்துருச்சுண்ணே.
சரிங்க. ஆ இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இதை?
இது இன்னும் ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே.
ரெண்டு வருஷம் உறுதியா வச்சுக்கலாம்.
உறுதியா வச்சுக்கலாம்ண்ணே.
நல்ல ஒரு தெளிவுங்க. அதாவது ஆடுனா இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அழகு, நல்ல ஒரு குவாலிட்டியா இருக்கு. இந்த ஆடு வந்து ஃபைனலா என்ன விலைன்னா கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
ஒன்று இருபத்தொன்பது ரூபா இருந்தா கொடுத்துடலாம்ண்ணே.
இருபத்தி ஒன்பதாயிரம். அதுக்கு குறைஞ்சு கிடையாது.
ஒன்பது அது குறைஞ்சி கிடையாதுண்ணே.
ஏன்னா நல்ல ஒரு மடுக்கட்டோட இருக்கு, நல்ல ஒரு அழகு.
ஆ
இதுல போட்ட முதல்ல எடுக்கணும்னா இன்னும் எவ்வளவு நாள் ஆகுங்க?
போட்ட முதல்ல இன்னும் ஒரு மூணு நாலு மாசம் எடுத்துடலாமே. குட்டி அஞ்சு அஞ்சு ரூபா வித்தாலும் பத்து ரூபாய்க்கு வித்துருமே.
ஆஹ் குட்டி என்ன குட்டிங்க? கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டுமே க கிடாரு.
ரெண்டுமே கிடா குட்டி தான். அட அழகுங்க.
ஆ ஆமாண்ணே.
இது வளர்த்த குட்டியா இல்ல வாங்கி கொண்டு வந்திருக்கீங்களா இந்த ஆடு?
இது வீட்டில் வந்து வளர்த்ததுண்ணே, கை வளர்ப்பாடு தான்.
சரிங்க, அவனை கை வளப்பாடு தான். நல்ல செட் ஆகும். நல்லா இன்னைக்கு சந்தையில வந்ததுல இன்னைக்கு ஒரு நம்பர் ஒண்ணுன்னா இதுதான். சூப்பருங்க. புரியல, சரியான சைஸா இருக்க. நல்ல ஒரு கொம்பு இல்லாம இருக்கு.
சைஸா இருக்கு.
என்ன ஆடுனா இது?
இது இது மேலம்பாடி.
மயிலம்பாடி தான்.
ஆமாம், ஒரிஜினல் மேலம்பாடி.
ஒரிஜினல். என்ன விலை சொன்னீங்க, என்ன விலைக்கு கேட்டாங்க?
இது இருபது ரூபா சொன்னேன்.
சரிங்க.
இன்னைக்கு சந்தை ஒன்றும் சரியில்லை.
ஆ
பதினேழுக்கு பதினேழுக்குள்ள தான் கேட்காங்க.
சரிங்க. ஆ பதின பதினேழுக்கு உள்ளதான் கேட்டாங்க.
அதான் சந்தை ரிட்டன் போகுது.
நமக்கு எந்த ஊருங்கண்ணே?
ஆமாம் ஆமாம், நமக்கு கடம்பூர் பக்கம்.
கடம்பூர் பக்கம். அங்கிருந்து வந்துருக்கிறீங்க. இது ஆட்டுல மேஞ்ச குட்டியா இல்ல எப்படிங்க?
ஆட்டில் உள்ளதா.
ஆட்டுல உள்ளதுதான். எத்தனை ஆட்டுல வச்சிருந்த கிடாயின இது?
இது சின்ன குட்டியில வாங்கி ஆட்டில் விட்டோம்.
ஒரு சின்ன குட்டில இருந்தே வளர்ந்து ஆட்டுல அப்படியே வந்திருக்கு.
ஆமாம், விலைக்கு வாங்கி.
நல்ல ஒரு முக லட்சணம், நல்ல ஒரு பெருவெட்டு. பல் போட்டுருச்சா?
பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு. நல்ல சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு அழகு, நெஞ்சு தாக்கம் குறைவா இருக்கா?
சந்தை ரொம்ப மோசமா இருக்கு.
சரிங்க. ஏன் பதினேழுக்கு தான் கேக்குறாங்க?
ஆமா, நாங்கள் பதினெட்டுக்கு பதினெட்டுனா கொடுக்கலாம் ஒருத்தன்.
நீங்க என்ன வேணாலும் விடலாம்னு நினைச்சீங்க? பதினெட்டுனா விடலாம்னு நினைச்சீங்க.
ஆமாம், இந்த கேள்வி இல்லை.
அந்த கேள்வி இல்லைங்கிறீங்க. சரிங்க சரிங்க. அதனால போகுது. சரிங்க, சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றி. தான் எத்தனை பல்லுண்ணே?
நம்ம குறா நாலு பல்லு.
சரிங்க. இது என்ன ரேட்டு சொன்னாங்க, நம்ம என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம்?
என்ன பதினேழு சொன்னாங்க, பதினஞ்சு வாங்கியிருக்கோம்.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு. நீங்க எத்தனை ஆடு வளர்க்குறீங்க இந்த மாதிரி?
நாங்கள் ஒரு நாற்பது ஐம்பது ஆடு வளர்ப்போம்.
சரிங்க. இது எப்படின்னா மேய்ச்சல் ஆடு தான்.
மேய்ச்சல் ஆடு தான்.
இது கொண்டு போகணும்னு இந்த தடுப்பூசி பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் கொடுக்குற உண்டா?
ஆமாம், தடுப்பூசி போடுவோம், பிபிஆர் போடுவோம்.
சரிங்க. இப்போ இது ஆடு செனை உண்டானே?
ஆமாம், இது செனை தான்.
செனை தான்.
ஆமாம், இளஞ்செனை தான் இருக்கும்.
இளஞ்சனை இருக்குமா இல்லை நிறைய செனை இருக்க வாய்ப்பு உண்டா? இளஞ்சனை தான் இருக்கும். ஆறு கடா வெரைட்டி இருக்கும் உறுதியா.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் கூட தாங்கிறீங்க.
கொஞ்சம் ஆமாம், பரவாயில்ல.
ரொம்ப நன்றிங்க. சூப்பர். இதுக்கடா கோவிலுக்கா வளர்ப்புக்கா இல்லை ஆட்டுக்கா எப்படிங்க?
ஏன்னா ஆட்டுக்குண்ணே.
ஆட்டுக்காக கொண்டு போறீங்க.
ஆமாண்ணே.
நல்ல மூணு கலர் சேர்ந்துருக்கு, கருப்பு வெள்ளை செவலை மூணு கலர்.
ஆமாண்ணே.
எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒரு கடை கொண்டு போறீங்க?
இருபது ஆட்டுக்குண்ணே.
சரிங்க. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
திருவேங்கடம் பக்கத்தில் சங்குவெட்டி.
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா பல் பார்த்தீங்களா?
பல்லு பார்த்தாச்சுண்ணே. பல்லு போடல, பல்லு போடல, ஒரு மணி நேரமாக தெரியுது.
ரொம்ப நேரமா சந்தைக்குள்ள கிடா தேடிட்டு இருந்தீங்க. ஆமா, தேடி இருப்பீங்க.
ம் ஆ ஆமாண்ணே.
இது திருப்திகரமா அமைஞ்சிருச்சானே? சரிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்க அனுபவத்துல சொல்லுங்க, இனி எத்தனை வருஷம் நம்ம கையில வச்சுக்கலாம் இந்த கிடாயை?
இது நாலு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்ண்ணே.
இன்னும் நாலு வருஷம்.
ஆமாம்.
இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை கிடாயை மாத்தணுங்காங்களா? அப்படி மாத்தணுமா இல்ல ஃபுல்லாவே?
இது பல்லு போடலண்ணே, நீ பல்லு போடல, பல்லு போடல, அதனால நாலு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
ஆ சரிங்க. இது இப்பவே ஆட்டுல சேருமா இல்ல எப்படிங்க?
ஆ சரிண்ணே, சரி சரி.
சேர்ந்துரும். சரிங்க சரிங்க. அதாவது நல்ல ஒரு குட்டி இறங்கினா நல்ல குட்டி இறங்கணும்னு நல்ல நெட்டு ஒரு உயரத்துக்கு சூப்பரா இருக்கு.
ஆமாம் ஆமாண்ணே.
நல்ல ஒரு முகலட்சணம், சைஸு, கொம்பம்சம் எல்லாமே இருக்கு. இன்னைக்கு சந்தையோட விலை நிலவரம் எப்படி?
விலை கொஞ்சம் கடுப்பு தாம்ண்ணே.
ஆ ஆனா பெரிய பட்டுக்கு வாங்கியாச்சு. சரிங்க.
ஆமாம், ஆட்டுக்கு இரநூறு.
இரநூறு. இது என்ன அளவு பால் கொடுத்து வளர்ப்பீங்க ஒரு நாளைக்கு?
இப்போ என்கிட்ட ஒரு மாதிரி குட்டி போட்டிருக்கு. அது வந்து பொட்டை குட்டி பொட்டை குட்டி மட்டும் போட்டிருக்கு.
சரிங்க. ஓகே.
இது ஒரு கிடா மாதிரி கொண்டு போய்.
ஓ, அதனால கிடாயை வாங்கி சேர்த்தரலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது இப்படி சேர்த்துக்குமா அந்த ஆடு?
இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு நாலு நாளைக்கு கஷ்டப்பட்டு தான் சேர்ப்போம்.
சரிங்க.
ஆனால் சரி, நான் இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு தடவை வாங்கிட்டு போய் சேர்த்தது.
ஓகே, சக்ஸஸ் ஆயிருச்சா?
ஆமாம்
சரிங்க சரிங்க. இப்போ நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவா பக்கமாக வாங்கியிருக்கோம். அந்த விலை ஜாஸ்தி தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா கொப்புள் கயிறு கூட உழலை. அந்த குட்டியை வந்து நம்ம அதில் சேர்த்து விட்டுருவோம். சேர்த்து விட்டு வளர்ந்துருச்சு அப்படின்னு ஒரு பண்ணோம்னா நம்ம எவ்வளோ லாபம் கிடைக்கும் நமக்கு?
இது அப்படி டபுள் ஆயிரும்.
ஓ, ஒரு நாலு ரூபாலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
அஞ்சு ரூபா வந்துடும். ஆமாம்,
ஒரு எவ்வளோ நாள்ல கிடைக்குங்க?
ஒரு மூணு மாதம் ஆகும்.
மூணு மாசம் ஆகும்.
ஆமாம்,
அந்த பால் மிச்சமா இருக்கிறதுல அப்படியே கொண்டு சேர்த்து விட்டலாம் அப்படின்னு பார்த்துட்டீங்க.
அப்படி சேர்த்துக்கலாம்.
நீங்க சந்தை நிலவரம் அப்படின்னு கால்குலேட் பண்ணா எப்படிங்க இருக்கும்?
ஆமாம், இன்னைக்கு கிராக்கியாக தானே அதிகமாக தான் இருக்கு.
கொஞ்சம் அதிகம் தான். சரிங்க சரி. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஓகே.
ஆனா இருபத்தொன்பதாயிரம் கொடுக்கலாங்கிறீங்க.
ஆமாம்,
எந்த ஊர்ல இருந்து வந்துக்கிறீங்கண்ணே?
இது நம்ம பக்கத்தில் வெம்பூர், வெம்பூர்னு சொல்லி ஒரு கிராமம்.
சரிங்க. இது எல்லாமே கன்னியாடு தான் வளர்க்குறீங்களா இல்லை எப்படிங்க?
எல்லாமே இருக்கு, எல்லாமே கன்னியாடு இருக்கு, புளியம்போர் இருக்கு, எல்லாமே இருக்கு, எல்லாமே எல்லாமே இருக்கு.
ஆ, கன்னியாடு கொடியாடு ரெண்டுமே வச்சுக்கிறீங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படின்னு இருக்கு இந்த கிடாய்க்கு?
இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு.
ஆ, சுமார் தான். ஏதோ கேள்வியில கேட்டிருக்காங்களா?
கேள்வி கேட்டாங்க, கொஞ்சம் வரல, கொஞ்சம் விலை கட்டுப்படி ஆகல, விடாம வச்சு.
ஆ, இன்னும் விற்பனை ஆகாம இருக்குது. ஆ, இன்னைக்கு சந்தை கொஞ்சம் ஸ்லோவா இருந்த மாதிரி இருக்குது.
ஆமாம், கொஞ்சம் ஸ்லோ.
இல்லைன்னா இந்த மாதிரி கிடாயெல்லாம் கோயிலுக்கு நல்ல விற்பனை ஆயிரும்.
இந்த இந்த வாரத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஆமாம், அவ்வளோ சூட்டு கிடையாது.
ஆ, நல்ல ஒரு சூப்பர் கலர். இதுதான் ஒரிஜினல் கன்னி என்னண்ணே?
ஆ, ஒரிஜினல் கன்னி, வெள்ளை கன்னி, வெள்ளை கன்னி இருக்கும், மஞ்சள் கன்னி இருக்குது.
இந்த மாதிரி ஆ,
இது வெள்ளை கன்னி, பால் கன்னி.
இது வெள்ளை கன்னி, பால் கன்னி. பால் கன்னி ரகத்திலே முதல் ரகம்.
ஆமாம்,
நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டி, நல்ல ஒரு சைஸா இருக்கு.
இது வந்து
வளர்ப்புக்கு ஏத்த குட்டி.
வளர்ப்புக்கு ஏற்றது.
சரிங்க தாயாடு ரெண்டு குட்டியோட இருக்கு.
ஆமாம், கடா குட்டி.
குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டிங்களாங்க? சரிங்க. ரெண்டு சேர்த்து என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம் இப்ப?
இருபத்தொம்போது, நாங்கள் இருபத்தஞ்சுக்கு வாங்கியிருக்கேன்.
சரிங்க. இருபத்தி ஐயாயிரம். இதுல பேட்டை காசு இருக்கு, வண்டி கூலி இருக்கு இதுல.
பேட்டை காசு வாங்க மாட்டாங்க.
சரிங்க, வண்டி கூலி நம்ம தான் கொடுக்கணும்.
மற்றபடி மட்டும்.
இதை வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு லாபம் எடுக்கணும்னா, இந்த போட்ட காசை முதல்ல எடுக்கணும்னா இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்?
இன்னும் ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாசம். இந்த ரெண்டு குட்டியும் வளரணும்.
ஆ ஆமாம்
வளர்ந்து இது மறு ஈத்து சனியாயிருச்சுன்னா தான் லாபம் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுக்கு எப்படி இருக்குங்க?
ஆடு சூட்டாக தான் இருக்குது.
சரிங்க. ஆ, இப்போ வந்து பல்லு
ஆமாம், விலை ஜாஸ்தி தான். பல்லு ஆமாம் ஆமாம்.
பல் சேர்ந்த ஆடு தான். சரிங்க சரிங்க. எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
சோழபுரம்.
சரிங்க. எப்போ வந்தீங்க சந்தைக்கு? எப்படி பிடிச்சிருந்துச்சு?
வந்து முக்கால் மணி நேரம் ஆகுது.
வந்து முக்கால் மணி நேரமா தேடி கண்டுபிடிச்சு பார்த்து வாங்கியிருக்கீங்க. ரெண்டுமே ஆனால் கிடா குட்டி என்னண்ணே?
ஆமாம், சரி.
சரிங்க சரி. ரொம்ப நன்றிங்க. சூப்பர் சூப்பர். கிடா என்ன விலை சொன்னாங்க, நம்ம எவ்வளவு குறைச்சி வாங்கியிருக்கோங்க?
இருபது சொன்னாங்க,
நான் இருபது சொன்னேன், அவ பதினேழுக்கு முடிச்சிருக்கு.
சரிங்க. பதினேழாயிரம் ரூபாய்க்கு முடிச்சாச்சு. நீங்க தான் விற்பனை பண்ணியிருக்கீங்க.
ஆமா ஆமா.
நமக்கு எந்த ஊருங்க?
நான் தெக்குப்பட்டி, சாத்தூர் பக்கம் தெக்குப்பட்டி.
சரிங்க, சூப்பர். நல்லா அழகா வளர்த்துருக்கீங்க. இது மேய்ச்சல்ல விட்டு வளர்த்த கிடாயா இல்ல கை வளர்ப்பா?
இது கை வளர்ப்பு.
சரிங்க சரிங்க. என்ன மாதிரி தீவனம் வச்சா அந்த கிடாய் வந்து இப்படி நல்லா உற்பத்தி ஆகும்?
அதாவது வந்து இது வந்து வேப்பங்குலை, சின்னார பொட்டு, அடுத்து துவரம் பொட்டு போட்டு வளர்த்துருக்கோம்.
சரிங்க சரிங்க. ஆ ஆ இந்த மாதிரி வளர்த்த கிடாய் தான். நல்ல ஒரு சூப்பர் கிடாயா இருக்கு. நல்ல கலரு. காய் அடிச்சு விட்டு வளர்த்துருக்கீங்க என்னண்ணே?
காயடிச்சு விட்டு வளர்த்துருக்கோம்.
சரிங்க. பல் போட்டுருச்சா?
இப்போ நாலு பல் போட்டு ஒன்றரை வருஷம் ஆகுது.
ஒன்றரை வருஷம் ஆகுது. சரிங்க சரி, சூப்பர்.
ஒன்றரை வருஷம் ஆகுது.
ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ஒரு ஆடு ஒரு மூலி ஆடு இருக்கு. இது பல்லு எப்படி, அது பல்லு எப்படிங்க?
இது பல்லு சேர்ந்துட்டுனே. இது முக்கா பல்லு இருக்குதுல.
சரிங்க. ஆ ஆ
இது ரெண்டே பல்லு புறால ஒரு பொட்டை குட்டி கிடக்கு. ரெண்டு பல்லு ஒரு வருஷம் குட்டி.
ஒரு வருஷம் குட்டி தான், ஒரு பொட்டை குட்டி வேற வச்சிருக்கிறீங்க.
ஆமா, இது குட்டி வந்து காய்ச்சி இதானே பதினாறு ரூபா சொன்னேன்.
அது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஆ சரிங்க. இதுண்ணே இது குட்டி உண்டா?
இது பதினெட்டு ரூபா. இல்ல குட்டி வீட்டுல கிடக்கு, ஆடி செனை.
சரிங்க. ஆடு செனை கன்ஃபார்ம் செனை தான்.
ஆ குட்டி பிரிச்சாச்சு.
இப்போ கொஞ்சம் பால் இருக்கு, ஆனால் உறுதி செனைங்கிறீங்க.
ஆமா ஆமா, பொட்டை குட்டி உள்ள கிடக்கு.
இது குட்டி வந்து பொட்டை குட்டி. சரிங்க. நான் ஃபைனல் ரேட்னு என்ன கொடுக்கலாம்?
ஐநூறுரூவா குறைச்சி கொடுப்போம், அதிகமாக குறைக்கும்.
அது குறைக்க முடியாது.
ஆமா, ஆமா, கொடுக்கறது தான் பொருத்தமாக சொல்லியிருக்கு.
ஆடு தெளிவு தானே.
இல்லைன்னா இந்த ஆடு இருபது ரூபாய்க்கு மேலே சொல்லுவோம்.
சரிங்க. அந்த ஆடு?
அந்த ஆடு பதினாறு ரூபா, அது ஐநூறுரூவா குறைப்பேன், பதினஞ்சு ஐநூறு.
சரிங்க சரிங்க. நல்ல ஒரு மூலி ஆடு. இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் வந்து எப்படி இருக்குன்னு?
ஆமா, ரெண்டு பேரும் புறாள் தானே. என்னண்ணா
இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
பரவாயில்ல, ஒரு ஆடு வந்துச்சு, சரசரன்னு போய்கிட்டு இருக்கு.
பரவாயில்ல, மக்கள் வந்தா திருப்திகரமா வாங்கலாம். சரிங்க சரிங்க.
ஆமா,
ஆனா கலர்னா நல்ல ஒரு திக்கான கலர் என்னண்ணே?
கடுக்கா புள்ள போதும், கடுக்கா.
கடுக்காப்புல போற. சரிங்க சரிங்க. நீங்க எந்த ஊர்ல வந்துருக்கிறீங்கண்ணே?
நம்ம கொடி குழம்பு.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆமாம், கடை குட்டி தானே.
சரிங்க. காய் அடிச்ச குட்டியா காய் அடிக்காத குட்டியா?
காய் அடிச்ச குட்டி.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு?
சூட்டாக தான் இருக்கு.
சூட்டாக தான் இருக்கு. மக்கள் வந்தா கொஞ்சம் அதிகம் தான் இன்னைக்கு.
ஆமாம், ஆமாம், ரேட் அதிகம் தான்.
சரிங்க. இந்த குட்டிகள் வாங்கிட்டு போய் எவ்வளவு நாள் வளர்க்குறது வந்து இந்த மாதிரி குட்டிகளை வாங்கிட்டு போய்?
நாங்கள் இன்னும் ரெண்டு மாதத்துல விற்றுருவோம்.
ரெண்டு மாசம் தான்.
ஆமாம், அவுத்து கொலை, புண்ணாக்கு தண்ணி, மக்காச்சோளம், அவ்வளோதான்.
என்னென்ன தீவனங்கள் வைப்பீங்க, என்ன மாதிரிங்க? ஆ சரிங்க. ஆ ஆ இந்த மாதிரி வச்சா போதும், குட்டி நல்லா உண்டாயிரும்.
ஆ ஆ ரெண்டு மாதம் தான்.
சரிண்ணே. நல்லா சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு கரும்போரு ஒரு செம்போரு.
ஆமாம்,
குட்டிகள் பார்க்கவே நல்ல ஒரு அழகா இருக்கு, தெளிவா இருக்கு. சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்கீங்களா?
ரெண்டு கிடா குட்டி
ரெண்டு கிடா குட்டி தானா? சரிங்க. என்ன விலை சொன்னாங்க, நம்ம என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம் இப்போ?
இருபத்தி ஒன்பது சொன்னாங்க, இருபத்தி அஞ்சுன்னு வாங்கி.
சரிங்க. நம்ம வாங்கின விலை? ஓகே. நல்ல ஒரு கரும்போரு குட்டியுமே நல்ல கரும்போரு, நல்ல ஒரு நெட்டு ஒரு உயரம் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் எத்தனை வருஷம் வளர்த்தா நமக்கு ஒரு லாபங்கிற கிடைக்கும்?
நமக்கு இந்த மாதிரியில லாபம் கிடைச்சிடும்.
குட்டி குட்டியில லாபம் உறுதியா இருக்கு. இது பல்லுலாம் எப்படிங்க?
பல் நல்லா இருக்கு.
சரிங்க சரிங்க. ஆனா நல்ல ஒரு சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு அழகு ஆடு, நல்ல ஒரு தெளிவாகவும் இருக்கு. ஆடு நல்லாவே ஒரு தெளிவா இருக்கு என்னண்ணே? இன்னைக்கு சந்தைக்கையில வந்து ஒரு கரும்பூர் ஆடுனா இது நல்ல ஒரு பெஸ்டான ஆடுன்னே சொல்லலாம். இது ஃபைனல் விலை அப்படின்னு சொல்லி நீங்க என்ன விலை வச்சீங்க, என்ன விலை அவங்க கொடுத்தாங்க?
இருபத்தி ஒன்பது சொல்லி இருபத்தி அஞ்சுக்கு முடிச்சிருக்கோம்.
சரிங்க சரிங்க. சூப்பர்ண்ணே, சூப்பர். நல்ல ஒரு அழகான ஆடு தான், பிரோஜனப்படும். ரெண்டு குட்டி வளர்ந்துட்டு அந்த காசு எடுத்துலாம்.
இந்த கிடா.
ரொம்ப நன்றிங்க. சூப்பர். குட்டிங்கண்ணே எல்லாமே கிடா குட்டிங்களா எப்படிங்க?
ஏழு குட்டியா? எல்லாம் கிடா குட்டி தான்.
சரிங்க. மொத்தம் எத்தனை வாங்கலாம்னு நினைச்சீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
வாங்கணும்னு இதுதான் நினைச்சு வந்தா அதே வாங்கிட்டான்.
ஏழு வாங்கணும்னு நினைச்சீங்க, ஏழு வாங்கியாச்சு. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கும், என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம்?
ஆமா ஆமா ஆமா. நாலு மாத குட்டி.
சரிங்க. என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம்?
குட்டி ஆறாயிரம் கிரயத்துக்கு வாங்கியிருக்கான்.
ஒரு குட்டி.
ஆமா,
சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
கிராக்கியா தான் இருக்கு.
சரிங்கண்ணா, சூப்பர். தாயாடு.
இந்த தாயாடு வந்து தாயாடு இரு ரெண்டு சேனா இருபத்தஞ்சாயிரத்து வாங்கியிருக்கு.
சரிங்க. ரெண்டு செனை தான், ரெண்டு சேர்த்து.
ஆமா, முதல்ல வந்து முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தஞ்சு வாங்கியிருக்கு.
மொதல் என்ன விலை சொன்னாங்க? சரிங்க சரிங்க.
பால் சிரமமான ஆடு, நல்லா குட்டி வளர்க்கும், நல்லா கால் மிதிக்க வாங்கியிருக்கு.
ஆ ஆ.
கால் நல்லா மிதிக்கும், செடி மிதிக்கும்.
அதாவது செடி மிதிக்கும். சரி. எத்தனை வாங்கலாம்னு நினைச்சீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் நாலு வாங்க வந்து ரெண்டு வாங்கியிருக்கு.
ரெண்டும் வாங்கியிருக்கேன். ரெண்டும் நல்லா சூப்பரா இருக்கு.
ஆமா,
இதெல்லாம் உடனே குட்டி போடும் போலயே.
உடனே இது ஒன்று பத்து ரூபா ஈன்றோம், வாய்ப்பு இருக்கு.
பத்து நாள்ல ஈன வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு?
சந்தனைக்கு செட்டா சூட்டு.
சரிங்க.
ஆமா, சரியா சூட்டு வாங்கியிருக்கு.
நாலு வாங்க வேண்டிய இடத்துல ரெண்டு தான் வாங்கியிருக்கு.
இந்த ரெண்டு வாங்கணும்.
சரிங்க சரி. ஆ, ரெண்டு வாங்கிருவீங்க. இப்போ இந்த மாதிரி ஆடுகள் வளர்க்கையில வந்து ஒரு விவசாயி எத்தனை ஆடு வளர்த்தா லாபங்கிற கிடையாது?
விவசாயி எவ்வளோ முப்பது ஆடு வாங்கலாம்.
ஆ, குறைஞ்சது முப்பது ஆடு வளர்த்தா லாபம் தான்.
ஆமா, லாபம் தான்.
சரிங்க சரிங்க. இன்னைக்கு நிலவரம் வந்து கொஞ்சம் கூட தான்ங்கிறீங்க.
இன்னைக்கு கூட தான்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். இதான் இது நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரமா ஒரு சைஸான கடாயா இருக்கு.
ஆமாண்ணே.
இது பல்லு பாத்தீங்களா?
பல்லு ரெண்டு பல்லுண்ணே.
பல்லு ரெண்டு பல்லு கடாய் தான். இது என்ன வளர்ப்புக்கா கோவிலுக்கா எப்படிங்க?
இது ஃபங்க்ஷனுக்கு போகுது.
ஃபங்க்ஷனுக்காக கொண்டு போறீங்க. என்ன என்ன மதிப்பு கால்குலேட் பண்ணிருக்கீங்க நீங்க?
இது இருபத்தஞ்சு கிலோ வருண்ணே.
சரிங்க. என்ன ரேட்டு சொன்னாங்க, நம்ம என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம்?
இது இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாங்க, இருபது ரூபா
இருபதாயிரம் ரூபா வாங்கியிருக்கீங்க. இருபதாயிரம் ரூபாங்கிற ரேட் இன்னைக்கு கூடவா குறைவா எப்படிங்க?
வாங்கலாம். இன்னைக்குள்ள இதுக்கு வாங்கலாம். இன்னைக்குள்ள மார்க்கெட்.
இன்னைக்குள்ள ரேட்டுக்கு இது வாங்கி தான் ஆகணும். ஏன்னா கிடா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோரணை இருக்கு, நல்ல ஒரு இட மதிப்பும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க? எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்க?
நமக்கு லிங்கம்பட்டி, லிங்கம்பட்டியிலேருந்து நமக்கு இங்கே ஃபங்க்ஷனு, அதனால வாங்கணும்.
சரிங்க. ஓகே. மொத்தம் எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஒன்று தான் வாங்கியிருக்கோம்.
இந்த ஒன்று தான்.
நாலு கொண்டு வந்தோம், அது விற்கல, அப்படி கொண்டு ஒன்று வாங்கியிருக்கோம்.
ஓகே. விற்பனை பண்ணாம ஒன்று வாங்கிட்டீங்க புதுசா. ஓகே, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ஏன் அந்த நாளை விற்பனை பண்ணாம கொண்டு போறீங்க?
அது ஒன்றும் இது ஆர்டர் வந்தது, இப்போ வந்து இது.
சரிங்க சரிங்க சரி. சூப்பர். கோவிலுக்கா வளர்ப்புக்கா எப்படிங்க?
கோயில்
கோயிலுக்காக வாங்கியிருக்கீங்க. நல்ல ஒரு வெள்ளைக்கடா. பல்லு எத்தனைங்க?
கல் வரும்.
சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
நல்ல கூட்டம் நல்லா
நல்லா இருக்கு. நல்லா சந்தை நிலவரம் நல்லா இருக்கு. ஆஹ் இது என்ன மதிப்பு வரும்னு கால்குலேட் பண்ணீங்களா?
ஆமாம்,
உயிரடைக்கு கால்குலேட் பண்ணீங்களா?
ஈரடை மீனாக இருக்குனால இது கோயிலுக்குங்கிறதுனால அப்படியே பிடிச்சிருக்கோம்.
சரிங்க. ஆ, பிரியப்பட்டு வாங்கிட்டீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.